அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக எப்படி பழகினார்கள் என்ற விவரங்களை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வந்தோம். இன்றைய தினம் பொது வாழ்க்கையில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் எவ்வளவு நேர்மையாக நடந்து கொண்டார்கள், ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி நேர்மையை கடைபிடித்தார்கள் என்பதை அடுத்து வரக்கூடிய வாரங்களில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் வந்து நேர்மையாக இருக்கிறது இல்லை. பொது வாழ்க்கை என்று சொன்னால் பெரிய ஒரு கட்சி தலைவராக இருக்கலாம், ஒரு கிளைகள் தலைவராக இருக்கலாம், ஒரு ஜமாத்துக்கு தலைவராக இருக்கலாம், ஒரு சங்கத்துக்கு உள்ளூர் சங்கத்துக்கு தலைவராக நிர்வாகியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொதுவான விஷயங்களுக்கு பொறுப்பேற்று கொண்டவர்கள் நேர்மையாக இருக்கிறது இல்லை பெரும்பாலும். இன்னும் சொல்லப்போனால் வேறு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் நேர்மையாக இல்லாதவங்க தான் பொது வாழ்க்கைக்கு விரும்பி வர்றாங்க. அதில் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், பொருளாதாரத்தை சுர சுரண்டலாம் என்று வருகிறார்கள். அந்தளவுக்கு இன்றைக்கி பொது வாழ்க்கை என்பது ரொம்ப சந்தேகத்துக்குரியதாக மாறி இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க எந்த மாதிரி வேண்டாலும் நடந்து கொள்வதற்கு வாய்ப்பு அந்த பொது வாழ்க்கை. அவங்களுக்கு மத தலைமைன்னு ஒன்று இருந்தது, இறை தூதர் என்கிற ஒரு தகுதியும் இருந்தது, ஆட்சி தலைமைங்கிற ஒரு தகுதியும் இருந்தது. இந்த இரண்டு தகுதிகளை வைத்து எப்படி வேண்டுமானால் நம்ம இஷ்டப்படி எப்படி வேணால் நடக்கலாம், நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை உலகத்தில் உள்ள நடைமுறை பிரகாரம். ஆனால் அவங்க அவ்வளோ அதிகாரம் இருந்து கூட எல்லா விஷயத்திலையும் அவங்க முழுமையான நேர்மையை கடைபிடித்தார்கள். அதற்கு சான்றாக ஒரு சம்பவத்தை சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த மருமகன், அவருடைய பே மூத்த மருமகன்னா அவங்களுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க. அதில் முதலாவது பொம்பளை பிள்ளை வந்து ஜைனப், ரெண்டாவது ருக்கையா, மூணாவது உம்மு குல்சும், நாலாவது ஃபாத்திமா. இதை நம்ம அறிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய மூத்த மகள் ஜைனப் அவர்களை அபுல் ஆஸ் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தார்கள்.
இந்த அபுல் ஆஸ் யாருன்னு கேட்டால், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவங்களுக்கு சின்னம்மா மகன், சகோதரர் மாதிரி ஒரு முறை. அந்த அடிப்படையில் என்ன செஞ்சாங்கன்னா, ஹதீஜாவுடைய மகன் மகள்ங்கிற வகையில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, மக்காவில் இருக்கும்போது இஸ்லாத்திற்கெல்லாம் முன்னாடி, இஸ்லாம் மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்வதற்கு முன்னாடியே ஜைனப் அவர்களை அபுல் ஆஸ் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த திருமணம் செய்து கொடுத்த பிறகு எப்போ அந்த ஏகத்துவத்தை சொல்ல ஆரம்பித்தார்களோ, இறை தூதர் என்று சொல்ல ஆரம்பித்தார்களோ, அவங்களுக்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு மக்காவில் வருகிறது. அந்த எதிர்ப்பில் முக்கியமான எதிர்ப்பு என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகத்துடைய மகள்களை யாரெல்லாம் திருமணம் செஞ்சுருக்கீங்களோ அவங்களெல்லாம் விவாகரத்து பண்ணிடுங்க. ரெண்டு பிள்ளைங்களும் கல்யாணம் ஆகிருந்துச்சு. ஜைனப் அவர்களுக்கும் ருக்கையா அவர்களுக்கும் நபிகள் நாயகம் நபி அவருக்கு முன்னாடியே திருமணம் முடித்து வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் ரசூல்லாவுடைய மகளை யாரெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து விவாகரத்து பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடணும், அவங்களோட வாழக்கூடாது, அதன் மூலமாக ஒரு பதிலடி கொடுக்கணும் என்று முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து ருக்கையாவுடைய அந்த ருக்கையாவை யார் கட்டி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால், அபூலகப்புடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அபூலகப் ரசூல்லாவுடைய சின்ன வாப்பா, அவர் தான் முத முதல்ல எதிர்த்தவர் எதிர்த்தவர். நான் தான் நபின்னு சொல்லும் பொழுது மன்னவாரி வீசினார்ல, அவருக்காக வேண்டி ஒரு சூறா இறக்கணும் அல்ல, தப்பத் எதா அபி லஹபின்னு அவனை கண்டித்து ஒரு அத்தியாயம் இறங்குற அளவுக்கு ஒரு கொடூரமான ஆள். இஸ்லாத்திற்கு முன்னாடி ரசூல்லா மேலே பிரியமான ஆள். இஸ்லாத்தை சொன்ன பிறகு கொடூரமான எதிரியாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் அபூலஹப். அப்போ அபூலஹபுடைய மகன் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ருக்கையாவை விவாகரத்து பண்ணிடுறார். நபின்னு சொன்ன உடனே அவங்க மகளை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு, வாழ முடியாதுன்னு சொல்லி. அதே மாதிரி அபுல் ஆஸ் இருக்கார்லே, அந்த மூத்த மகளை கட்டினவர், அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் விவாகரத்து பண்ண மாட்டேன், எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு ஜைனபை விட ஒரு சிறந்த மனைவி கிடைக்க மாட்டாங்க. எவ்வளோ ஆசை வார்த்தை காட்டுறாங்க, மிரட்டிலாம் பார்க்குறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் ஒரு தனவந்தராகவும் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். அபுல் ஆஸ் என்பவர் பெரிய பணக்காரராகவும் ஒரு சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவராக இருந்ததுனால ரொம்ப ஓவராக குடும்பப்படுத்த முடியலை, அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பத்ர் போர் நடக்கிறது. ரசூல்லா அடிச்சு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. அந்த பிறகு எதிரிகள் என்ன செய்கிறாங்க, பத்ர் களத்தில் சந்திக்கிறாங்க. அந்த பத்ர் போரில் வந்து எதிரி படையில் இவர் இருக்கிறார். யார்? ரசூல்லாவுடைய மருமகன். அவர் எதிரி படையில் என்ன செய்கிறாரு, க அபூஜஹலோட சேர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிராக சண்டையிட்டதில் அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருந்தார். அந்த போரில் அவங்க தோற்று போனதுனால, முஷ்ரிக்குகள் தோற்று போனதுனால இவரை கைதியாக பிடிக்கிறாங்க. யாரை? அபுல்லாஸ் என்பவர் ரசூல்லாவுடைய மூத்த மருமகனை கைதியாக பிடிச்சிட்டு வர்றாங்க. நிறைய பேர் அன்றைய கைதியாக பிடிக்கப்பட்டாங்க. அப்பாஸ், ரசூல்லாவுடைய பெரிய வாப்பாங்கிறவங்க அப்பாஸ், அவரெல்லாம் எதிரியாக இருந்து பிடிக்கப்பட்டவர் தான். பத்ர் போர்க்களத்தில் கைதியாக பிடிக்கப்பட்டு கொண்டு வர்றாங்க. அதில் நிறைய பேர் ரசூல்லாவுடைய உறவினர்கள்லாம் இருந்தாங்க, உறவினர் அல்லாதவங்களும் இருந்தாங்க. அப்போ அந்த கைதியாக பிடிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமான ஒரு ஆப்ஷனை வைத்து அவங்களை விடுவிக்கிறாங்க.
ஒன்று வந்து அவங்க ஒரு நிர்பந்தத்திற்காக வந்திருந்தால் வேறு வழி இல்லாமல் இழுத்துட்டு வந்திருப்பாங்க. ஊரில் இருக்கிறோம், போய் வந்து தான் ஆகணும், இல்லைன்னா வேறு மாதிரி செய்வோம்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக சிலரை கொண்டு வந்து போரில் ஈடுபடுத்தியிருப்பாங்க. அது ஆய்வு செஞ்சு அந்த மாதிரியான ஆட்களாக இருந்தால் அவங்கள விடுவிச்சிடுறது, கைதிகளை விடுவிச்சிடுறது. அல்லது சண்டைக்கு பர்பஸாக வந்திருந்தாங்க என்று சொன்னால் அவங்களுக்கு ஈட்டு தொகையை வாங்கி கொண்டு மக்காவிலேருந்து வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு ஆளுக்கும் இவ்வளோ ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு போங்க, கைதிகளை சும்மா விடுவிக்க மாட்டோம். இல்லை சண்டைக்குன்னு வந்திருக்கிறான்ல, சும்மா விடுவிச்சோன்னா நாளைக்கு அடிக்கடி சண்டைக்கு வருவாங்க. இந்த சண்டைக்கு போனால் நமக்கு பெரிய இழப்பு வரும்னு காட்டணும். அதுக்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இழப்பீடு கொடுத்தா அழைத்து செல்லணும் என்று ஒரு தீர்மானம். அடுத்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அந்த கைதிகளை பிடித்தவர்களில் எழுத தெரிந்தவர்கள் சில பேர் இருந்தாங்க. வாசிக்க எழுத படிக்க தெரிந்தவர்கள். இந்த சமுதாயம் எழுத படிக்க தெரியாத சமுதாயம். அதனால் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், யார் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கிறீங்களோ அவங்க எங்களில் உள்ள ஒரு ஆளுக்கு என்ன செய்யணும், எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்தால் நல்லா கற்றுக் கொடுத்துட்டு அந்த எழுத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு விடுதலை. எழுத படிக்க தெரிந்த கைதிகளாக இருந்தால் அந்த படிப்பையே ப பணையத்தொகையாக வாங்கி விடுதலை செஞ்சாங்க, பணத்தை வாங்கி விடுதலை செஞ்சாங்க. அதே மாதிரி வந்து சிலருடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு விசாரிப்பாங்கல்ல, இவர் நான் அவ்வளோ எதிரியான ஆள் கிடையாது, மூர்க்கமான ஆள் கிடையாது, வலுக்கட்டாயமாக கொண்டு வந்துட்டாங்க என்று உங்களுக்கு தெரியும். அவங்க சொல்கிறத வச்சு நம்ப மாட்டாங்க. ரசூல்லாவுக்கே உளவுத்துறைலாம் வைத்திருப்பார்கள், எல்லாமே கரெக்டாக தகவல் தெரிஞ்சிடும். அப்படியான ஆட்களை சும்மா நினைஞ்சிருவாங்க, அனுப்பிடுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக இழப்பீடை கொண்டு வந்து அவங்கவுங்க மீட்டுட்டு போகும் பொழுது இந்த இவரை மீட்பதற்காக வேண்டி, யார் அபுல் ஆஸை மீட்பதற்காக வேண்டி அவங்க ரசூல்லாவுடைய மகளை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு தங்க காசு மாலையை கொடுத்து விட்றாங்க. அதை கொடுத்து மீட்டு வர்றதுக்காண்டி என்னுடைய கணவர் விடுவிச்சிருங்க இழப்பீடாக வந்து ரசூல்லாவுடைய மகளை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தங்க காசு மாலையை கொடுத்து விட்றாங்க. அந்த தங்க காசு மாலையை பார்த்த உடனே ரசூல்லாவுக்கு கண்ணீர் பொங்கி வருகிறது. ஏன்னு கேட்டால் அது ஹதிஜா நாயகி வந்து அவங்க மனைவி, அவங்க வந்து மகளுக்கு கொடுத்தது. அந்த தங்க காசு மாலையை அவங்க பல தடவை பார்த்துருக்குறாங்க. மகளுடைய திருமணத்தின் போது ஹதிஜா என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஜெயினபுக்கு போட்ட ஒரு நகை. அப்போ ஜெயினபு தான் கொடுத்து விட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த காசு மாலையை பார்த்தா அது அவங்களே மகளுக்கு கொடுத்தது. ஹதிஜா நாயகி கொடுத்தா என்ன, ரசூல்லா கொடுத்தா என்ன, அவங்களே மகளுக்கு கொடுத்தது. மகளுக்கு நம்ம கொடுத்தது வருதுன்னு அப்படியே வந்து அவங்களுக்கு என்ன செய்கிறது, கண்கள்லாம் கலங்குகிற ரொம்ப இறக்கப்படுறாங்க. அப்போ இறக்கப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த அது போக இந்த அபுல்லாஸ் என்பவர் வந்து மூர்க்கமான எதிரியாக இருக்கலை, அவர் சும்மா விட்டுறலாம் பொதுவாகவே. ஏன்னு கேட்டால் அவரை க விவாகரத்து செய்யுன்னு சொல்லும் மாட்டேன்னு சொன்னவர், மகளை விவாகரத்து செய்யுன்னு சொல்லும் பொழுது கூட அதெல்லாம் முடியாது என்று சொல்லி அவ்வளோ எதிர்ப்பு ரசூல்லாவுக்கு இருந்தும் கூட அதற்காக வேண்டி அவங்க மகளையும் விரட்டி விடுற அளவுக்கு ஒரு கொடூரமானவராக அவர் இருக்கலை. அங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கவும் இல்லை. வந்து தான் ஆகணும்னு ஒரு கட்டுப்பாடு போடுவாங்க. சில நெருக்கடியான காலத்தில் என்ன செய்வாங்க, அந்த எதிரிகள் வந்து ஒரு கட்டுப்பாடு போடுவாங்க. யார் யாருக்கு திரகாத்திரமாக இருக்கிறீங்களோ அனைவரும் வந்து ஆகணும், வரலைன்னா ஊருக்குள்ளே ஒரு பஞ்சாயத்து வரும். அதுக்காக வந்து இழுத்துக்கிட்டு வருவாங்க சில ஆட்கள். இவர் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா வந்து பொதுவாக எல்லாத்தையும் விடுவிச்சாங்கல்ல, அந்த மாதிரி இவரை விடுவிக்க தகுதி இருக்கிறது. ஏன் இவர் வந்து மூர்க்கமான எதிரியாக இருக்கலை, வந்துட்டார் போருக்கு. போருக்கு வந்தால் கூட அதற்கு முந்தைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம அவர் இஸ்லாத்தில் அவர் இல்லையே தவிர மூர்க்கமான ரசூல்லாவோட குடும்ப ரீதியான உறவு கூட வச்சுருந்தார்ல, மாமனாருங்கிற மருமகள், அந்த மாதிரியான ஒரு வகையில் ஒரு நெருக்கம் உள்ளவராக இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இவரை வந்து ஒரு கட்டத்தில் புகழ்ந்து சொல்லுவாங்க. எப்போ புகழ்ந்து சொல்லுவாங்கன்னு கேட்டால், அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கும் பொழுது இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுவார். இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணுவார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபாத்திமா நாயகி முறையிடுவாங்க. உங்கள் உங்கள் சகோதரர் வந்து, அவங்க சகோதரர் தானே, ரசூலுல்லாஹுடைய சித்தப்பா மகன் தானே அவங்க, அதனால் உங்கள் சகோதரர் வந்து இந்த மாதிரி வேற ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு, அது எனக்கு வந்து மன உறுத்தலாக இருக்குது, சங்கடமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க கேட்டால், மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்துவாங்க. நான் வந்து அபுல்லாஸுக்கு ஒரு மகளை கட்டி கொடுத்தேன், அவருக்கு என்னிடத்துல ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த வாக்குறுதியில் ஒரு உண்மையாளராக இருந்தார், வாக்குறுதி கொடுத்தார், உண்மையாளராக இருந்தார். இவருக்கு நான் திருமணம் முடித்து கொண்டு என்ன செய்யலை, இவர் உண்மையாளராக இருக்கலைன்னு சொல்லி ரசூல் அலியை கண்டிச்சு, என்னட்ட திருமணம் பண்ணும்போதே கண்டிஷனாக போட்டிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கண்டிஷன் போடுறாங்க? என் மகளை நீ திருமணம் செய்கிறதா இருந்தால் நீ வேறு கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்படி போடுறதுக்கு அனுமதி இருக்குது. அப்படி போடுவதற்கு இப்போ திருமணம் பண்ணுவதற்கு ஆணுக்கு உரிமை இருக்கிற மாதிரி எனக்கு மட்டும்தான் கணவராக இருக்கணும்னு திருமணத்தின் போதே பேசுவதற்கு மனைவிக்கு உரிமை இருக்கிறது. அந்த மாதிரி அடிப்படையில் அவர் என்னிடத்தில் உறுதிமொழி கொடுத்தாரு, அதை சரியாக நிறைவேற்றினார். மக்காவில் சாதாரணமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஒரு பிரச்சனை இஸ்லாத்துக்கு முந்தின காலத்தில் காரணமே தேவையில்லை, அது பாட்டுக்கு பத்து பன்னெண்டு மனைவிகளை கட்டிக்கிடுவாங்க. ஆனால் இவர் அப்படி போகலை. அபுல்லாஸ் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாட்டா கூட அப்போ முஸ்லீமோடு தான் வாழணும்னு சட்டம்லாம் வரலை. இஸ்லாத்தில் அதான் பிரச்சனை ஆரம்ப கட்டம் தானே, அப்படி வரலை. அந்த நேரத்தில் இவர் என்ன செய்யலைன்னு கேட்டால், ரசூல்லாவுடைய மகளை நம்ம கல்யாணம் பண்ணும்போது வாக்குறுதி கொடுத்துருக்குறோம், அதை நம்ம மீறலை, அலி மீறுறாரு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணுவாங்க. அப்புறம் அந்த கல்யாணம் பண்ணுறதை கைவிட்டுருவார். ஃபாத்திமா நாயகி மூத்தா போன பிறகு தான் அவர் என்ன செய்வார், பிறகு கல்யாணம் பண்ணுவார். அலி ரலியல்லாஹு இருக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ண மாட்டார். அப்போ இந்த கம்பேர் பண்ணி ரசூல்லா பேசுகிற அளவுக்கு இவர் என்ன செஞ்சார், இருந்தார். அது மூர்க்கமான ஆள் இல்லைங்கன்னு சொல்கிறேன். மூர்க்கமான ஒரு கொடூரமான எதிரியாக இருந்தால் இப்படி அந்த உறுதிமொழியை பேணிக்கிட்டுலாம் இருக்க தேவையே இல்லை. கல்யாணம் பண்ணும்போதே அந்த அக்ரிமெண்ட்டை போட்டாங்க, அதில் ஒரு உறுதியாக இருந்தார். இவர் உறுதியாக இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடும் கடிந்து கொண்ட பிறகு அந்த இரண்டாம் திருமணம்ங்கிற திட்டத்தை அலி கைவிட்டாங்கன்றது அந்த நேரத்தில் எடுத்து காட்டுறாங்க, நினைவுபடுத்தி பார்க்குறாங்க.
அப்படியான ஒரு நல்ல மனிதர் அபுல்லாஸ் என்பவர். அவர் காஃபிராக போய் இருந்தாலும் நல்லவராக இருந்தார். அதனால அந்த மாதிரி நிறைய பேர் விட்டுருக்குறோம், இவரையும் விட்டுருவோன்ற சொல்ல முடிவு செய்யலாம். ஆனால் மருமகன் விஷயமா இருக்குதே, மகளுடைய நகை வந்திருக்குதே, இந்த நேரத்தில் நம்ம வந்து விடுதலை செஞ்சால் மக்கள்கிட்ட என்ன செய்யாது, வேறு மாதிரி எடுத்துக்கிடுவாங்க என்ற காரணத்தினால மக்களையெல்லாம் அழைத்து, நான் வந்து அபுல்லாஸ் வந்து அவர் நகையை கொடுத்து மக அனுப்பியிருக்கிறாங்க, நான் அபுல்லாஸை வந்து விடுதலை செய்ய விரும்புகிறேன், நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கிட்டீங்கன்னா விடுதலை செய்கிறேன். ஆனால் நிறைய பேரை சும்மா விடுதலை செஞ்சுருக்கிறாங்க, இழப்பீடு வாங்காமலேயே, அதுக்குரிய தகுதி உள்ளவங்களாக இருந்தால் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அதை கேட்க ரசூல்லா பர்மிஷன் கேட்குறாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சாலும் யாரும் கேள்வியை கேட்க முடியாது. நான் இவரை விடு விடுவிக்கிறேன்டா அப்படியே ரசூல் நல்லா செய்யுங்கன்னு சந்தோஷமாக, ஃபார்மாலிட்டியாக இல்லை, நிஜமாக சந்தோஷத்தோடவே அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படியான ஒரு மக்களை பெற்றிருந்தும் கூட அந்த மக்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க, அவங்க அனுமதி கேட்குறாங்க. நீங்கள் அனுமதித்தால் நான் இவரை என்ன செய்கிறேன், விடுவிக்கிறேன். அந்த இதையும் கொடுத்துட்டு, விடுவிக்கிறது தான் நகையை வாங்கிட்டு விடுதலை செஞ்சிடலாமே, விடுவிக்கிறதையும் அந்த பொருளை திருப்பி கொடுத்துட்றது. இழப்பீடை வாங்காமல் விடுவிக்க நான் விரும்புகிறேன். விடுவிக்க விரும்புறதுக்கு யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, ஏன்னா இழப்பீடு வந்துருச்சு, அந்த நஷ்ட ஈடாக உள்ள பொருள் வந்துட்டதுனால அந்த அடிப்படையில் விடுதலை செஞ்சிடலாம். அதுக்கு பர்மிஷன் கேட்கல, இதை திருப்பி கொடுத்துருவோமான்னு கேட்குறாங்க. இது என்னடா இவர்கிட்ட இழப்பீடு வாங்காமலே விடுதலை செய்ய தகுதி இருக்கு இவருக்கு. எல்லாரும் அப்படியே செஞ்சிருங்க என்று சொன்ன உடனே அவரை விடுதலை செய்கிறாங்க. இது வந்து அபு அபுதாவுது இன்னும் ஏராளமான நூல்கள் இருக்குது. அந்த விடுதலை செய்யும்போது கூட அவர்கிட்ட ஒரு உறுதிமொழி வாங்குறாங்க. விடுதலை செய்யும்போது நீ வந்து இஸ்லாத்துக்கு வரல, என் மக வந்து முஸ்லீமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்கிறது எங்கள் மார்க்கத்தின்படி சரியாக வர, முதல்ல மனைவி மகளை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்போ மகளை விட்டுன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, அவரை விடுதலை செய்யும் பொழுது அதனால் நீ நீ காஃபிராக இருக்கிற, அவங்க முஸ்லீமாக இருக்கிறாங்க, அந்த அடிப்படையில் வாழ்க்கையை நடத்த முடியாது, அதனால நீங்கள் என் பிள்ளையை அனுப்பி விட்ருங்க என்று சொன்னோன்னா ஓகே அனுப்புகிறேன்ட்டார். அது அந்த நிபந்தனையும் போட்டு என்ன செய்கிறாங்க, ரசூல் அனுப்பி வைக்கிறாங்க, விட்டுறேன்னு சொல்கிறார். அதன் பிறகு என்ன செய்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிது புன ஹாரிஸ் அவர்களை, ஹாரிசா ஜெயிது புன ஹாரிசான்னா வளர்ப்பு பிள்ளைம்பாங்கல்ல, ரசூல்ல முதல்ல வளர்த்தாங்கல்ல, அவர் தான் ஜெயிது புன ஹாரிசா. அப்போ ஜெயித் அவர்களையும் இன்னொரு அன்சாரி துறரை அனுப்பி, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, ஒரு ஏ பத்தனை ஏ ஜூஜுன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள், என் மக மக்கா கிட்டது, என் மக ஜைனப் வருவாங்க, அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுங்க. அதுக்கெல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. மகளுக்கு தகவல் கொடுத்து அவங்க எங்கே வரணும்னு சொல்லி, அவ்வளோ தூரம் தனியாக வந்து சேர முடியாதுல்ல, மக்காவிலேருந்து மதீனாவுக்கு முந்நூறு கிலோ கிலோமீட்டர் வர்றதாக இருந்தால் அது எவ்வளோ ஆபத்துகள்லாம் நிறைந்த ஒரு பிரயாணம். ஆ காலம் அப்படிப்பட்ட காலம், அவங்க சும்மா விட மாட்டாங்க. அதனால் இவங்கெல்லாம் வீரமான ரெண்டு பேர் அனுப்பி வைத்து இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, என் மக வருவாங்க, இதெல்லாம் அவர்கிட்டையும் சொல்லிட்டார். யார்கிட்ட? அந்த மருமகன்ட்டே அபுல்லாசட்டே ரசூல்லா சொல்லி அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி வர்றாங்க, ரசூல்லா ஹிஜ்ரத் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மக்காவுக்கு மக்காவிலேருந்து மதீனாவுக்கு வந்துடுறாங்க. அப்போ அதுக்கு பிறகு என்ன செய்கிறாருன்னா, இவர் போய் மக்கள்கிட்டலாம் டிக்ளேர் பண்ணுறாரு. அப்போ இஸ்லாத்தில் ஏற்றுக்கிறேங்கன்னு கேட்கும்போது நான் மிரட்டலுக்கு பயந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிற மாட்டேன்னு வர சொல்லிவிட்டார். அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, நீ பேசாமல் இஸ்லாத்தில் ஏற்றுட்டு போப்பா, நீங்கள் இழப்பீடும் கிடையாது ஒன்றும் கிடையாது, அனுப்பி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பயந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு நான் ஒரு நான் ஒரு மானங்கட்டவன் கிடையாது, நான் கோழை கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார். விடுதலையாகி போன உடனே மக்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் ஏதாவது என்னிடத்தில் அமானிதம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, அமானிதம்லாம் ரொம்ப வாங்கி வச்சுருப்பாங்க நம்பிக்கையான ஆள்னு சொல்லி, அதில் எல்லோரும் என்னிடத்துல வாங்கிக்கிறங்க, யார் யார் என்கிட்ட கடன் கொடுத்துருக்குறீங்களோ அந்த கடனை வாங்கிக்கிறங்கன்னு டிக்ளேர் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்களுக்கு யாருக்கு எனக்கு கடன் இல்லையில, எல்லாருடைய பொருளையும் திருப்பி தந்துட்டேனான்னு கேட்பாங்க. ஆமாண்டவொடனே அஷத் அல்லா, இப்போ நான் சொல்கிறேன், எந்த ஒரு பணத்துக்காக பண்ண நினைக்கக்கூடாது, இப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னு அங்கே போய் சொல்கிறார். இங்கே சொல்லிட்டு இப்படி இருந்திருக்கலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே கைதியாக இருக்கும்போது சொல்லிட்டாருன்னு சொன்னால் அப்படி கண்ணியமான முறையில் இங்கே வந்துடலாம். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் பயந்துக்கிட்டு இஸ்லாத்தை வந்துட்டார், வரக்கூடாது, இஸ்லாத்துக்கு வரணும்னு நினச்சிருக்கிறார் அவர். ஆனால் பயந்துக்கிட்டு ஒரு மிரட்டலுக்கு வந்தார், ஒரு ஆசைக்கு வார்த்தையில் வந்துட்டார்னு வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அதில் முடியவே முடியாதுன்னு மறுத்துட்டு போய் அந்த மக்கள்கிட்ட என்ன செய்கிறாரு, டிக்ளேர் பண்ணிவிட்டு நான் பணத்துக்கு போகவில்லை, பயந்து போகவில்லை, விளங்கி தான் நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி வந்தார். வந்து அவரை பிறகு சஹாபியாகி முஸ்லீமாகவே வாழ்ந்தார். அந்த அபுல்லாசுங்கிறவர் அவங்களுடைய பிள்ளை தான் உமாமா தோளெலாம் வச்சுருப்பாங்க, ரசூல்லா தொழும் போதெல்லாம் தோளில் வச்சுருப்பாங்க இல்லையா. அந்த உமாமாங்கிற பெண்ணு கூட ஜைனபுக்கும் அபுல்லாசுக்கும் பிறந்தவங்க தான். அப்போ தன்னுடைய மருமகன் விஷயமாக இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு துஷ்பிரயோகம் பண்ணவே இல்லை. அது மக்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டு என்ன செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க. அப்படி கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. மன்னருக்கு ராஜாக்களுக்கு உலகத்தில் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அது கொலகாரனே மன்னிக்கிற அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்குங்கிறாங்கல்ல, அப்படித்தான் உலகம் பூரா இந்த காலத்தில் இருக்குன்னு அந்த காலத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படியான ஒரு காலத்தில் கூட மக்கள் அதை ஏற்றுக்கிடுவாங்களா என்பதில் என்ன செய்கிறாங்க, ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க என்பதை பார்க்குறோம். இது அவங்களுடைய மருமகன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதே மருமகன் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது இஸ்லாத்துக்கு வந்துடுறாருல, அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம்னு கேட்டால், ஒரு வணிக வியாபார கூட்டத்தோடு இவர் என்ன செய்கிறாரு, புறப்பட்டு வர்றாரு. இப்போ இஸ்லாத்தில் இருக்கு இங்கேருந்து புறப்பட்டு போய் மறுபடியும் ஒரு பிரயாணம் என்ன செய்கிறாரு, வர்றார். ரெண்டாவது மாற்றுறார் இவர்.
அந்த பொருள்களை ஏற்றி கொண்டு வணிக கூட்டத்தோடு வர்றாரு. பத்ருக்கு வந்தாங்கல்ல அந்த மாதிரி ஷாம் சிரியாவை நோக்கி இந்த வழியாக தான் போகணும். ஆனால் பொதுவாக ஒரு நாட்டுடைய எல்லைக்குள்ளே இன்னொரு நாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா பறிமுதல் செய்வாங்க. இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே ஒரு இலங்கை நாட்டுக்காரங்க உள்ளே நுழைஞ்சு வந்தால் என்ன செய்வாங்க? இந்திய அரசாங்கம் அதுக்கு பறி பொருளை பறிமுதல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரசூல்லா நினைஞ்சாங்கன்னு கேட்டால், மருமகன் அந்த மாதிரி பெரிய கூட்டத்தோடு வந்துக்கிட்டு இருக்காருன்னொன்னே யாராக இருந்தாலும் பறிமுதல் பண்ணுங்கன்ட்டாங்க. மருமகன் தான் வந்துக்கிட்டு இருக்கிறார் பிரயாணம் பண்ணி வியாபார கூட்டத்தை கூட்டிக்கிட்டு. மருமகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் செய்யுங்க, அதை வந்து பறிமுதல் பண்ணிடுங்க என்று சொன்னோடனே அவங்கள சுற்றி வளைச்சு என்ன செய்கிறாங்கன்னா, பொருளை இது கொள்ளையடித்தல் வாங்கி விளங்காமல், இது கொள்ளையடித்தல் கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ளே இன்னொரு நம்ம எதிரி நாட்டவர்கள் உள்ளே நுழைந்து வந்தால் அந்த பொருளை வந்து ஒரு அரசாங்கம் வந்து கைப்பற்றி கொள்வது, இது வந்து உலகத்தில் எங்கே வேண்டாலும் உள்ளது. காசு கொடுத்து வா தங்கம் வாங்கிட்டு வந்தால் கூட கைப்பற்றிக்கிறாங்களே இல்லையா? ஒரு நாடுக்குன்ற சில சட்டங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சட்டப்படி அதை பெற்றுக்கொள்வதை வந்து என்ன செய்யக்கூடாது, கொள்ளையடிக்கிறாங்கன்னு உலகத்தில் யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்போ ரசூல்லா நினைஞ்சாங்கன்னா உலகம் பூரா அது உள்ளது, நம்ம அங்கிட்டு போனாலும் பறிமுதல் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து அனுமதி இல்லாமல் அவங்க நாட்டுக்குள்ளே போனோம்னா அவங்களும் என்ன செய்வாங்க, நம்ம பொருளை பறிமுதல் பண்ணுவாங்க. அது எல்லா எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு உலக நடைமுறையாக இருந்துச்சு. அப்போ பறிமுதல் செஞ்சு அவரையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா, ரசூ ரசூல் சொல்லாசத்திட்ட ஜெய்னபு இங்கே தானே இருக்கிறாங்க. ஜெய்னபு ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டாங்க. ஜெய் மகள் மகள் என்ன செய்கிறாங்கன்னு ரசூல்லாட்ட போய் அல்லாஹ்வுடைய தூதரை, அந்த முஸ்லீம்கள் முஸ்லீம்களில் ஒருவர் ஒரு ஆளுக்கு இந்த இந்த கூட்டத்தில் அவரே இருக்கிறார், கைதியாக இருக்கிறார். அப்போ ரசூல்லாவை கேட்குறாங்க, முஸ்லீம்களில் யாராவது ஒருவர் வந்து வேற ஒரு ஆளுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தால் அதனுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. யார்? ஜெய்னப் கேட்குறாங்க. முஸ்லீம்களில் எவர் இருந்து யாருக்கு அடைக்கலம் கொடுத்தாலும் அவருக்கு அந்த உரிமை இருக்குது, அரசாங்கம் தலையிட மாட்டோம். அரசாங்கம் ஒரு ஒவ்வொரு குடிமகனுக்கு உரிமை கொடுக்குறாங்க. குடிமகன் ஒரு ஆள் வந்து ஒரு எதிரியாக இருக்கிறாரு, அவருக்கு நான் அடைக்கலம் கொடுத்துட்டேன்னு ஒரு சஹாபி சொல்லிவிட்டாருன்னு வைங்க, அவரை யாரும் தொட மாட்டாங்க. அவரும் இந்த நாட்டுடைய உரிமையாளர் ஒரு ஆள். ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி என்ன செய்யலாம், அடைக்கலம் கொடுக்கலாம்ன்ற ஒரு உரிமை இஸ்லாமிய சட்டம். அந்த சட்டத்தை இருந்து விளக்குறாங்க. ஜைனபு கேட்குறாங்க, நான் ஒரு ஆளுக்கு அடைக்க ஒரு ஒரு முஸ்லீம் இன்னொரு ஆளுக்கு அடைக்கலம் கொடுத்தால் அதனுடைய நிலைமை என்ன, அரசாங்கம் தான் அடைக்கலம் கொடுக்கணுமா, குடிமக்களாகிய ஒவ்வொருத்தரும் கொடுக்கலாமா என்று கேட்குறாங்க. ஒரு ஒவ்வொரு குடிமகன் கொடுக்கிற அடைக்கலமும் அரசாங்கத்துடைய அடைக்கலம் தான், அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த பாதுகாப்பு அவருக்கு உண்டுங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நான் வந்து அபுல்லாஸுக்கு என் கணவருக்கு அடைக்கலம் கொடுக்குறேன், அவர் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மா தந்தைகிட்ட என்ன செய்கிறாங்க, சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஜைனப் அவங்க என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. அது பள்ளிவாசலில் தொழுதுகிட்டு இருக்கும்போது தொழுகை முடிஞ்சவுடனே பெண்கள் பதில் சத்தம் போட்டு நான் வந்து அபுல்லாஸுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டேன்னு என்ன செய்வாங்க, ஜைனபு சொல்லுவாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, இது ஜைனபுக்கு உள்ள சட்டம் இல்லை, யாருக்கு யார் அடைக்கலம் கொடுத்தாலும் அவங்கள கை வைக்க மாட்டாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அவருக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் அடைக்கலம் பெற்று வந்து விட்டார்னு உடனே மதீனாவாசி மாதிரி இருந்து கொள்ளலாம், ஒரு கைதி மாதிரி அவர் அதுவும் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா சேர்த்து வச்சாங்க. அதுக்கு பிறகு போய் தான் இஸ்லாத்துக்கு வந்தார். இந்த ரெண்டாவதுல மாட்டின பிறகு தான் என்ன செய்கிறாரு, போய் டிக்ளேர் பண்ணிவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற சம்பவம் நடக்குது. அப்போ இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது மருமகன் என்பதற்காக வேண்டி அவர் வர்ற அந்த படையில் வரும்போது அவரை கைது பண்ணக்கூடாது என்றோ பறிமுதல் பண்ணக்கூடாது என்றோ சொல்லலை. மருமகன் தான் வர்றாருன்னு தெரியுது. ஆனால் ரசூல் அதெல்லாம் பார்க்கவே இல்லை. சட்டம் சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமந்தான்னு காட்டுவதற்காக வேண்டி யார் நமக்கு அபூ சுஃபியான் அபூ ஜஹில் வந்தால் என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ அதே நடவடிக்கையை தான் மருமகன் விஷயத்தில் எடுத்தார்கள். அதே நேரத்தில் அடைக்கலம் கொடுத்த விஷயங்கள்லாம் கூட எப்படின்னா அந்த சட்டத்தை அம்மா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க ரசூல்லாட்ட. இது மாதிரி பல பேர் அடைக்கலம் கொடுப்பாங்க. அது யாராவது கொடுத்தாங்கன்னா இஸ்லாமிய அரசு கை வைக்காது. இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கும் என்று சொன்னால் இன்னொரு நாட்டுக்காரன் ஒருத்தனுக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன் என்று இந்த நாட்டு இங்கெல்லாம் குடியுரிமை கொடுக்குறதுக்கு இன்னும் சட்டமெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. இஸ்லாமிய குடியுரிமை சட்டம் என்னன்னு கேட்டால் ஏற்கனவே குடிமகனாக இருக்கிற ஒருத்தன் இந்த ஆளுக்கு குடியுரிமை கொடுக்கலான்னா முடிஞ்சு போச்சு, கொடுத்துட வேண்டியதான். அவன் தான் ஒரு நாட்டில் எல்லாரும் உரிமையாக, உலகத்தில் எந்த நாடும் இந்த உரிமையை கொடுக்கல, அரசாங்கம் அந்த கையில் வச்சுக்கிட்டு இருக்கு யாரை குடிமகன் ஆக்கணுங்கிறத. இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா குடிமக்கள் அனைவருக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது. ஒரு அரசாங்கம் தான் ஒருத்தனை வந்து ஒரு நாட்டுக்காரன் அறிவிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த நாட்டுடைய எல்லாரும் இந்த இந்த மண்ணுக்கு எல்லாரும் சொந்தக்கார ஆளுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆளே ரெண்டு ஆளே யாரை வேணால் அடைக்கலம் கொடுத்து இந்த நாட்டுக்காரனை ஆக்குறதுன்னு சொன்னீங்கன்னா இந்திய இஸ்லாமிய அரசாங்கம் வந்து தலையிடாது, குறுக்க நிற்காது, அதை ஏற்றுக்கொள்ளும். அவர் அந்த நாட்டை சேர்ந்தவராக கருதி கொள்ளுங்கிற அளவுக்கு இஸ்லாமிய சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் மகள் என்ன செய்கிறாங்க, என் கணவருக்காக செலவு கொடுங்க அந்த மகள் கேட்கலையே, என் கணவர் மாட்டிக்கிட்டாரு என் கணவனுக்காக செலவு கொடுன்னு கேட்கல. சட்டத்தை முதல் கேட்குறாங்க. சட்டம் என்ன, ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் அடைக்கலம் கொடுத்தால் அதனுடைய சட்டம் என்னங்கிறாங்க. சட்டம் என்னன்னா அந்த அடைக்கலம் செல்லும், அது அங்கீகரிக்கப்படும், அவங்கள அரசாங்கம் டிஸ்டர்ப் பண்ணாது என்ற பதிலை வாங்கின பிறகு தான் நான் என் கணவருக்கு அடைக்கலம் கொடுக்குறேன் என்று அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கிறாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது சொந்தம் பந்தம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அது ரூல் ஒன்று போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே நின்று தான் எல்லாத்தையும் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய பெரிய அப்பா அப்பாஸுடைய அப்பாஸ் மாட்டிக்கிட்டார்ல, அதுலேயும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வந்து என்ன செய்வோம், அடுத்த வாரத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.